திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தின்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் புருஷனுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரார் எல்லாருக்குமே ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ இந்த மே மாதம் அப்படிங்கிறது பாருங்க சனி பகவான் நல்ல அதாவது நல்ல இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வீட்டுல இருக்கார் அதே போல செவ்வாராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த செவ்வாறாகு சேர்க்கை இருக்கு அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாலாம் தேதி வரைக்கும் உச்சத்தில் இருக்கிறதுனாலையும் இந்த கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு பலனாக நாம் இந்த பதிவுல பார்க்கலாம் ராசிக்குண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் ரிஷப ராசிக்கு உங்கள் ராசிக்கு மே ஒன்னாம் தேதியில குரு வரார் மே ஒன்னுல குரு வருதே ஜென்ம குருவாச்சே அப்படின்னு சொல்லி பயக்க வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா ஒரு சிலருக்கு ஜென்ம குரு வரும் பொழுது பிரச்சனைகள் வரும் வளர்ச்சி இருக்காது அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு விஷயமே இந்த ரசப்ப ராசிக்கு நடக்காது ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி குரு பகவான் பதினொன்னுதான் லாபம்னு சொல்றோம் அப்ப லாபஸ்தானாதிபதி குரு உங்க லக்கணத்துக்கு வரும் பொழுது இப்ப இருக்கிறத விட ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு நிச்சயமாக கொண்டு போய் விட்டுருவார் அப்ப அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் ஆகிறார் எட்டுன்னா திடீர் பண வரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் பினாமி மூலமா வரக்கூடிய பணங்கள் கருப்பு மணி பிளாக் மணி எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் சீட் இது எல்லாமே ஒரு அதிர்ஷ்டம் வரணும் வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு எட்டாம் இடம் இயங்கினால்தான் உழைப்பில்லாம ஊதியம் வரணும் உழைப்பில்லாம வழியே இல்லாம சம்பாதிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா எட்டு தான் அந்த எட்டாம் அதிபதி லக்னத்துக்கு வராரு அப்ப லக்னத்துக்கு இது ரிசப லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம் ரிசப ராசிக்கும் எடுத்துக்கலாம் அப்போ உங்க ராசிக்குள்ள என்ட்ரி ஆயிருக்க என்ட்ரி எப்ப ஆகுறாரோ அப்ப இருந்து உங்களுக்கு பண வரவு நிச்சயமாக கிடைக்கும் அதே போல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு மூத்த சகோதரர்கள் பதினொன்றாம் இடங்கிறது மூத்த சகோதரன் அப்ப மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய கணவர் அல்லது மனைவி வீடை சார்ந்தவர்கள் அவர்களும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகுந்த உதவியாக இருப்பார்கள் அப்படிங்கறத நம்ம நினை நினைவுல வச்சுக்கணும் அடுத்தது பாருங்க உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் அந்த சுக்ரன் போய் பன்னெண்டுல மறைகிறார் பொதுவாக ராசி அதிபதி மறையக்கூடாது லக்னாதிபதினு சொல்லலாம் ராசி அதிபதி மறைந்தால் கொஞ்சம் இந்த காலகட்டங்களை இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் பெயர் புகழ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கும் நீங்க எந்த செயல் செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு பெயர் கிடைக்காது அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கிறது பெஸ்ட் அப்ப பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மருத்துவ செலவு சொல்றதுனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கறதையும் காட்டுது கொஞ்சம் ஆன்மீக வழிபாட்டை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மருத்துவ செலவு ஆன்மீக செலவு ரெண்டுமே சொல்றோம் அதனால கொஞ்சம் ஆன்மீக செலவு இறை வழிபாடு அதிகப்படுத்திக் கொள்ளும் பொழுது மருத்துவ செலவு அப்படின்னு சொல்லக்கூடிய விரைய செலவு நிச்சயமாக குறையும் அடுத்து உங்களுடைய ராசிக்கு அவரே ஆறாம் அதிபதி வாங்கி பண்ணல நிக்கிறதுனால ஆறு குடையவர் பன்னண்லா கட கடன் சார்ந்த பிரச்சனைகள் வரும் இந்த காலகட்டங்களில் கடன் வாங்காம இருந்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட் வாங்கினீங்கன்னா அடைப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப லேட்டாகும் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பலன் அடுத்தது பாருங்க இரண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் போய் உங்களுக்கு பத்துல நீசமாக அது பத்தாம் தேதி வரைக்கும் அப்ப ரெண்டு நீசம் நீசமாக கூடாது அப்போ பேச்சுல கவனமா இருங்க பத்தாம் தேதி வரைக்கும் யாருக்கு வாக்கு கொடுக்காதீங்க ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம்னு சொல்றோம் லக்னாதிபதி மறைஞ்சு நிக்குது அதே போல பாருங்க இரண்டாம் அதிபதி மறைஞ்சு நிக்குது அப்ப இரண்டாம் அதிபதி லக்னாதிபதி மறைகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் லக்னாதிபதி உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசிக்கு வர்றார் அப்ப பத்தொன்பதாம் தேதிக்கு மேல உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே ப்ராசஸ் பண்ணுங்க எந்த ஒரு புதிய முயற்சியாக இருந்தாலும் சரி குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி பணம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு வெளியூர் டூர் போறீங்க எதுவாக இருந்தாலும் சரி இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு மேல பிளான் பண்ணுங்க அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆஹ் சக்சஸ் ஆயிருக்கும் அதுக்கு முன்னாடி நீங்க பிளான் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபெயிலியர் கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு பணம் விரயமாகும் அப்படிங்கறத காட்டுது அடுத்து உங்களுக்கு பாருங்க உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உச்சத்துல இருக்கார் பதினாலாம் தேதி வரைக்கும் பொதுவா நாலுன்னா சுகஸ்தானன்னு சொல்றோம் உடல் ஆரோக்கியத்தை சொல்றோம் அம்மாவை சொல்றோம் வண்டி வாகனங்கள் வீடு இதெல்லாமே நாலாம் இடம்தான் அப்ப நாலாம் இடத்து அதிபதி பன்னன்ல போய் நிற்கிறார் அப்ப இது சார்ந்த விஷயங்கள் வேண்டாம் அம்மானால பிரச்சனைகள் வண்டி வாகனங்கள் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே உண்டு பதினாலாம் தேதிக்கு மேல இந்த சூரியன் உங்க ராசிக்கே வந்து சிவராஜ யோகமாக வேலை செய்யும் சூரியன் குரு சேர்க்கை எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடம் சிவராஜ யோகமா வேலை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த பதினாலாம் தேதிக்கு மேல பாருங்க பெயர் புகழ் மதிப்பு ஒரு அங்கீகாரம் வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறது தாயின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பண வரவு அவங்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடப்பது எல்லாமே உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு மேல நல்லா இருக்கும் பொதுவாக ரிஷவ ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேல அதாவது இருபதாம் தேதிக்கு மேல உங்க லக்னாதிபதி பத்தொம்பதுல மாறுறார் அப்ப இருபதாம் தேதியில இருந்து உங்களுக்கு நல்ல காலம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்து பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரன் போய் பதினொல்ல நிக்கிறார் ஏழாம் அதிபதி பதினொன்னுல ராகுவோட நிக்கிறார் அப்போ உங்க கணவர் இருக்கோ அல்லது உங்க மனைவிக்கோ நல்ல பண வரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் முழுவதும் ஆனா செவ்வாய் ராகு கொஞ்சம் கோபத்தை அதிகப்படுத்தும் சண்டை சச்சரவு பண்ணும் இப்ப உங்க ஜாதத்திலே செவ்வாறு ராகு சேர்க்கை இருந்ததுன்னா அதிகமா கோபம் வரும் பிடிவாத குணங்கள் நார்மலாவே இருக்கும் இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாகும் அப்ப இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க செவ்வாய் ராகு வண்டி வாகனத்துல போயிட்டு வர்ற வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கும் வேணுமே உங்களுக்கு லக்னாதிபதி மறைஞ்சிருக்கார் அதனால வண்டி வாகனத்தில் இரவு நேர பயணம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க ஆனா நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு லாபங்கள் உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறது அமைப்பு உண்டுங்க அடுத்து நான் குரு சொல்லிட்டேன் குரு வந்து உங்களுக்கு எட்டு பதினொன்றாம் அதிபதி அவர் லக்கணத்திலேயே இருக்கும் பொழுது கண்டிப்பா நல்ல வாய்ப்புகள் நிறைய இந்த வருஷம் இருக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அடுத்து உங்களுடைய ராசிக்கு அஹ் ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பத்திலேயே நிக்கிறார் அப்போ சனி பத்துல இருந்தா தொழில கொடுப்பார் இந்த பிறவிக்குண்டான தொழில் இதுதான் இதுதான் உன்னுடைய தொழில் தொழில் ரீதியாக பிரச்சனைகளை கொடுத்தாலும் தொழில் மாற்றங்களை கொடுத்தாலும் இதுதான் தொழில் இதை இருக்கிற தொழிலே நிறைய அனுபவங்கள் எல்லாமே கொடுப்பார் அடுத்த சனி உங்களுக்கு மேல வர்றப்போ நல்ல யோக காலங்கள் உண்டு இந்த மாதம் ரிஷபராசிக்கு இருபதாம் தேதிக்கு மேல நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கு எந்த பிளானிங்கா இருந்தாலும் இருபதாம் தேதிக்கு மேல பண்ணுங்க சிவராஜ யோகத்தோட பெயர் புகழோட இருப்பதற்குண்டான வாழ்த்துக்கள் உங்களுடைய தசாவுர்த்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளை சரணம்